அன்பர்களுக்கு வணக்கம். இந்த கோடை காலம் நல்லா சில்லுன்னு ஏதாவது குடிச்சா நல்லா இருக்குமேன்றதுக்காக நிறைய பேர் என்ன பண்ண, நிறைய ஜூஸ் குடிக்கிறோம். ஜூஸும் சும்மா குடிக்கிறது இல்ல, நல்ல ஐஸ் கட்டி போட்டு கொடுப்பா, நல்ல ஐஸ் தண்ணி ஊற்றி ஜூஸ் கொடுப்பான்ற மாதிரி தான் நம்ம சொல்றோம். வாட்டர் பார்ன் டிசீஸ் அதிகமாகிற ஒரு காலம் வந்து இது. இப்போ இதனால நிறைய ஒரு மலேரியா போன்ற டைஃபாய்டு போன்ற பிரச்சனைகள், அந்த உடலுக்கு நிறைய ரத்தத்தை அசுத்தப்படுத்துகின்ற பாதிப்புகள்லாம் ஏற்படும். அப்ப இந்த காலத்துல நம்ம எவ்வளவுதான் வாட்டர்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறோம், வீட்டுல கொதிக்க வச்சு ஆறுன தண்ணீர் தான் பயன்படுத்துறோம். ஆனா நம்மை அறியாமல் ஒரு கரும்பு சாறு ஃப்ரெஷ் ஜூஸ் தானே நம்ம குடிக்கும் போது அந்த கரும்பு சாறுல ஆட் பண்ற அந்த ஐஸ் ஐஸ் பார் இருக்கு பாருங்க, அந்த ஐஸ் தண்ணீர்லாம் இருக்கு, அது வந்து ஒரு கண்டாமினேட்டரா இருக்கும்போது அதன் மூலமாக கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா முடிஞ்ச வரைக்கும் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வெளியில குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கிட்டு வீட்டுல கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு பத்து நிமிடம் கழித்து குடிக்கிறது நல்லது. அங்கேயே ஐஸ் கியூப்ஸ்லாம் போட்டு குடிக்கிறதுலாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் கவனம் செலுத்துறது இல்லை. வீட்டுல குடிக்கிற தண்ணியில செலுத்துற கவனத்தை நம்ம போறது ஐஸ் கியூப்ஸ் எப்படி தயார் பண்ண செய்யப்பட்டதுன்றதை நம்ம கவனிக்கிறதே இல்லைன்றதுனால ரொம்ப கவனிக்க வேண்டிய, ரொம்ப எல்லாரிடமும் பகிரப்பட வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி இது. ஸோ கவனமாக இருப்போம், ஆரோக்கியமாக அந்த கோடை காலத்தை நாம் எதிர்கொள்வோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.